ஆரம்பிச்சிட்டா குட்டிச்சத்தன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன பண்ற?
சில்லி போடுறேன், காலிஃப்ளவர் சில்லி.
Cauliflower chilli.
ஆ,
அது நாலஞ்சு பூ இருக்கு மட்டும் தெரியுது. எத்தனை ரூபாய்க்கு வாங்கின?
மூணு பூ.
மூணு பூ வாங்கி வச்சிருக்கீங்களா?
ம்,
அது என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
ஜேபி மசாலா.
ஜேபி மசாலா.
இதுதான் சில்லி போட்டால் நல்லா இருக்குது.
இப்போ எல்லாம் யாரும் வந்து மசாலா பொடியெல்லாம் அரைக்கிறதெல்லாம் கிடையாது, பூரா கடையில் வாங்கி போடுறது. ம்
ஆமாம், மற்றதெல்லாம் அரைச்சிக்கலாம், இதெல்லாம் வந்து கடையில் வாங்கினா நல்லாயிருக்கும்.
ஆஹா, அத
காலிஃப்ளவர் சில்லி செய்கிறதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுடு தண்ணி வச்சு வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இந்த போர் அடிக்காமல் பேசுறதா, நிறைய பூச்சிகள் புழுவுகளெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் கழுவிட்டு பச்சை தண்ணியில் கழுவிட்டு இப்போ சுடு தண்ணி ஊற்றிட்டு போட்டுடலாம்.
அதனால பச்சை தண்ணி கழுவிட்டு சுடு தண்ணி தூக்கி அரை போட்டுறது.
எனக்கு என்னடா தெரியும்?
காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர் போட்டுடலாம். Very good. அதனால் இந்த பச்சை தண்ணி நல்லா கழுவிட்டு இந்த மண் அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு போயிடும். இந்த காஞ்சிட்டு இருக்கிற தண்ணிக்குள்ளே நல்லா கொதிச்சு வர உள்ளே போட்டோம்னா அந்த புழுவுகளெல்லாம் ஓரளவுக்கு இதாயிடும், செத்து போயிடும். இங்கே பூ ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஒன்றையவே கேட்டிருக்கோம்.
இங்கே நாங்கள் மசாலா பொடி ரெடி பண்ணிட்டோம். கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சுடுதண்ணிக்குள்ள போட்டோம் போதும்.
ம், போட்டு இல்லை லைட்டாக நல்லா சூடாயிடுச்சு, உள்ளே ஓட்டேன்.
கொதிச்சிருச்சு, தண்ணி கொதிச்சிருச்சுங்களா? சூடாயிடுச்சுன்னா போதும். இதுலேயே ஓரளவுக்கு வெந்துடல.
ஆமாம், அவ்வளோ கொதிக்கிட்டு
அவ்வளோ டக் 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 டக்குன்னு ரெடி ஆகிட்டு இருக்கா. ஸ்கூல் வந்து வந்துடுவாங்க, அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கு வந்துடுவாங்க.
ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. ஆ,
அதுக்குள்ளே evening snacks ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
தண்ணி பத்தரையாட்டம் கொதிக்கட்டும் அப்படின்ட்டு எப்படியும் அது வந்து தண்ணியில்
ஊற்று, ஒரு தண்ணி ஊற்று, நல்லா கொதிக்கிட்டு. தண்ணி பத்தலைங்கிறது முதல்லயே பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? டக்குன்னு ரெடின்னு கலர் பொடி சில்லி போட போகிறோம்.
சில்லி போட போகிறீங்களா? நீங்கள் சில்லி போட போகிறீங்களா?
அளவுக்கு கிளியரானு எடுத்து வச்சுட்டு உள்ளே போட்டு கலக்கி வச்சு லைட்டாக முட்டைக்கான ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அப்படியே தூக்கி எண்ணெயில் போட்டு அது கொஞ்ச நேரம் மீடியமான ஹீட்டில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி ரெடி.
ம் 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 ம்
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கலாம். இதே ஒரு மாதிரி
பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் தான் இருக்குது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சின்ன வெங்காயத்தை அப்புறம் நீள நீளமாக கட்டி கட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான்.
தண்ணியில் போட்டு கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துட்டு தான் அந்த பொடியில் போட்டு வைக்கணும்.
ம்
தண்ணியில் கொதி ஒரு கொதி வந்துருச்சு.
ம்
இதை அப்படியே எடுத்து இதில் மாற்றி பச்சை தண்ணியில் கழுவிடுவோம்.
போ, இதுலேயே பாதி வந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ஆ ஆமாம்.
பச்சை தண்ணி ஊற்றுறியா?
ம்,
ஏன் பச்சை தண்ணி ஊற்றுனா கை வச்சு எடுக்கிறதுக்கு பச்சை தண்ணி ஊற்றிட வேண்டியதான்.
ஆமாம்,
எம்டி பாத்திரத்தில் எடுத்துட்டு இருக்கீங்க.
அதானே
ஓகே, நல்லா மாற்றியாச்சு. இந்த பக்கம் மசாலா முட்டை உடச்சி ஊற்றுறீங்களா?
இதெல்லாம் இது இதுக்கு எதுவும் தேவையில்லைன்னு போட்டிருக்குது.
ம்
நம்ம வேணா போட்டுக்கலாம்.
இல்லை, சோள மாவு முட்டையெல்லாம் உடச்சு ஊற்றினா சூப்பராக இருக்கும்.
அதான் இதுக்கு இது ஒன்று மட்டுமே போதும். இல்லை
இந்த காரம் வேணும்னா லைட்டாக காரம் மிளகா பொடி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடுங்க, எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
காரமெல்லாம் ஒரு கிலோக்கு.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஊறின வரைக்கும் அப்படி கிணத்துல ஓட்ட வேலை இல்லை.
ம்
என்னதான் கரண்டியில் ஓட்டு கலக்கினாலும் கையில் கலக்கிற மாதிரி ஒரு
ஆமாம், கையில் கலக்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பர்ஃபெக்ட் மெத்தட் வர மாட்டேங்குது. இல்லை,
எல்லா பக்கமும் கலங்கும்.
பெண்களுக்கு கையில் கலக்கியே அப்படி பழகிடுச்சு. ம்
எல்லா பக்கம் ஈக்குவலாக வரும் மிளகு.
கொஞ்ச நேரம் ஊற விட்டாச்சு. அதுக்கப்புறம்
எண்ணெய்க்குள்ள போட்டு
வேகுது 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 வேகுது.
ஆகும்
பத்து நிமிஷம் வேகணுமா?
ஆகும். போதும் போதும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அவ்வளோ நேரம் வேகுதா? அதில் மாவெல்லாம் கொஞ்சம் பிடிக்காத மாதிரியே இருக்குது. இந்த சோள மாவெல்லாம் போட்டுட்டு சூப்பராக இருந்திருக்கு. அருமையாக எடுத்துட்டீங்க.
இதை அப்படியே வச்சிருவோம்.
வச்சு எண்ணெய் வடைஞ்சோறு எண்ணெய் வடைஞ்சோறு எடுத்துக்கலாமா? வச்சு அப்படி கம்மியாயிடுச்சு.
இவ்வளோ ஃப்ளவர் போட்டோம், எண்ணெயில் போட்டதில் பார்த்து இவ்வளோ தான்.
இவ்வளோ ஃப்ளவர் போட்டால் எவ்வளோ ஆயிடுச்சு. அதில் எனக்கு கையில் லெமன்
லெமன் இது ஒரு ஆளுக்கு, இது ஒரு ஆளுக்கு,
இது ஒரு ஆளுக்கு.
இது ஒரு ஆளுக்கு. ம்
சூப்பர். மூணு காலிஃப்ளவரு இவ்வளோதான் வந்திருக்கு.
மூணு போட்டாலும் ஆமாம் அளவாக தான் வரும்.
இவ்வளோதான் வந்திருக்கு, அவ்வளோதான் வந்திருக்கு. இனி ஒரு ஒரு சின்ன பிளேட் வரும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் வரும்.
ம் கடினமாக படிச்சுட்டு வந்து படுத்துட்டு இருக்கார் வேற.
ஆமாம்.
ஆமா சார்.
ஹரிசுந்தா சுந்தரி இப்போ கைகால் கழுவிட்டு வா.
சூப்பர். ம் லெமன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சரி, ஆ சில்லி நல்லா இருக்கா பூஜா?
நல்லா இருக்கு.
காலிஃப்ளவர் சில்லி நல்லா இருக்கா?
ம்.